அதோட சேர்த்து இன்னைக்கு அண்ணன் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காப்புல, அந்த பாதிக்கப்பட்ட நடிகையை பார்த்து அவங்க பாலியல் தொழிலாளி அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. நீ பாலியல் தொழிலாளின்னு சொல்றிய, சரி அவங்க கூட ஒன்னா அரை நிர்வாணமா இருந்து நீ ஒரு டிக்டாக் பண்ணி அப்ப அவங்க பாலியல் தொழிலாளிங்கிறது உங்களுக்கு தெரியாதா? இந்த பாலியல் குற்றவாளிக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுல கல்யாணம் ஆகுது. எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விகடன்ல ஒரு பேட்டி வருது. அந்த மரியாதைக்குரிய அந்த பாலியல் குற்றவாளி, அந்த பாலியல் பொறுக்கி என்ன சொல்றாருன்னா, அந்த அம்மா எனக்கு யாருன்னே தெரியாது, இந்த பாரு நான் டிஸ்கஷன்ல இருக்கேன், எனக்கு படிக்கிறதுக்கும் படுக்கிறதுக்குமே நேரம் இல்லை, இதுல ரைமிங் வேற மண்ணாங்கட்டிக்கு, படிக்கிறதுக்கும் படுக்கிறதுக்கும் நேரம் இல்லாம இருக்கு, இதுல நான் எங்க தம்பி டூயட் பாட்டு தெரியுவேன். இப்ப என்ன சொல்றாருன்னா, ஆமா எனக்கு அந்த அம்மாவை தெரியும், ஆமா நான் அந்த அம்மாவோட பழகினேன், ஆமா நான் காசு கொடுத்தேன், ஆமா அந்த அம்மா விருப்பப்பட்டு என்கிட்ட வந்துச்சு நேத்து வரைக்கும். இன்னைக்கு என்ன சொல்றாப்புலனாக்கா, அந்த அம்மா ஒரு பாலியல் தொழிலாளின்னு சொல்றாப்புல. கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம எவ்வளவு வக்கர புத்தி இருக்கும் பாருங்க. காம கொடூரன், ஒரு பாலியல் குற்றவாளி, ஒரு பாலியல் பொறுக்கி இவ்வளவு சுதந்திரமாக. எனக்கு என்ன டவுட்னாக்கா, ஏன் பிஜேபி இது வரைக்கும் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலங்கிறதா டவுட்டா இருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு பாலியல் குற்றவாளினா இந்நேரம் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக்கி எம்பி சீட்டு கொடுத்து அந்த ரஸ்லிங் வீரர்களுக்கு வந்து ஒருத்தவன் பாலியல் தொந்தரவு கொடுத்தான ஒரு எம்பி, உத்தரப்பிரதேச எம்பி, ஒரு பிரைவேட் செக்யூரிட்டி போட்டு அவரு தனியா கண்ணு வச்சிருக்காப்ல. பிடிக்கும்போது பார்த்தா என்ன துப்பாக்கிடா, அவன் பாட்டு என்ன துப்பாக்கி இருக்கு துப்பாக்கி, அவன் ஒரு பாலியல் குற்றவாளி, செக்யூரிட்டி பவுன்சர்னு சொன்னா துப்பாக்கி வச்சிருக்கான்னு பார்த்தோம். இல்ல, அது அவருடைய பாதுகாப்பு. அவருடைய பாதுகாப்புனா அவர் எங்கேயாவது போகும்போது வச்சுக்கணும், டியூட்டிக்கு வரும்போது அவரே எடுத்துட்டு வர்றாரு. அதோட சேர்த்து இன்னைக்கு அண்ணன் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காப்புல, அந்த பாதிக்கப்பட்ட நடிகையை பார்த்து அவங்க பாலியல் தொழிலாளி அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. அந்த அம்மா உடனே வீடியோ போட்டிருக்காங்க, ரொம்ப கண்ணீரோட கண்ணீரும் கம்பளையுமா ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. எனக்கு இதுல வசுமதி தோழர் உட்பட இன்னும் நிறைய செயல்பாட்டாளர் இருக்காங்க. வைரமுத்து அவர்கள் மீது இதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்த பொழுது ஒட்டுமொத்த சமூகமும் எழுந்து வைரமுத்துக்கு எதிராக பேசி, நான் அதை பேசக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை, வைரமுத்து தூய்மையானவர், அவர் வைடூரியம்லாம் நான் சொல்லவே இல்லை. அது எழுப்புனா கேள்வி எழுப்புனாங்க, அவர் மீது நடவடிக்கை ரொம்ப சரியானது, அது எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப அவருக்கு ஒரு நீதி, இந்த சீமான் என்கிற இந்த நபருக்கு ஒரு நீதியா? அப்ப அவன் அப்படித்தாங்க பண்ணுவான்னு நம்ம கடந்து போறது இருக்குல்ல. அப்ப பாப்பான் அப்படித்தாங்க பண்ணுவான், அப்ப ஆர்எஸ்எஸ் காரன் அப்படித்தாங்க பண்ணுவான், அப்ப பிஜேபி காரன் அப்படித்தாங்க பண்ணுவான், அவன் அப்படித்தாங்க வெடிகுண்டு வைப்பான் ஆர்எஸ்எஸ் காரன், பாப்பான் எப்பவுமே நம்மளை அடிக்கதாங்க செய்வான், பிஜேபி காரன் அவன் அப்படிதாங்க மாட்டுக்கறி திங்க கூடாது நம்மளை போட்டு அடிப்பாங்க, நம்ம சாப்பிடாம இருந்துருவோம்னு சொல்லிட்டு ஒதுங்கி போறோமா? அப்ப இந்த மாதிரியான ஒரு பாலியல் குற்றவாளி, அப்பட்டமான ஒரு பாலியல் குற்றவாளி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்ன சொல்றாருன்னா, அந்த பொண்ணு எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொல்றாரு. ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு முதல் கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆரா பதிவாகுது, விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு. இவனுக்கு மன்னிக்கணும், இந்த பாலியல் குற்றவாளிக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுல கல்யாணம் ஆகுது. அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடியே அவன் கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணி அவங்க பிரச்சனையை சொல்லிட்டாங்க, மக்களுக்கும் சட்டத்துக்கும் நீதித்துறைக்கும் சொல்லிட்டாங்க. அப்ப கல்யாணத்துக்கு ஏன் நீ வந்து பிரச்சனை பண்ணல, கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன் வந்து கேட்கலன்னு சொல்றது அப்பட்டமான பொய். விகடன்ல பேட்டியே வந்திருக்கு. இவங்க ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விகடன்ல ஒரு பேட்டி வருது. அந்த பேட்டியில மரியாதைக்குரிய அந்த பாலியல் குற்றவாளி, அந்த பாலியல் பொறுக்கி என்ன சொல்றாருன்னா, அந்த அம்மா எனக்கு யாருன்னே தெரியாது, இந்த பாருங்க, நான் டிஸ்கஷன்ல இருக்கேன், எனக்கு ப- படிக்கிறதுக்கும் படுக்கிறதுக்குமே நேரம் இல்லை, இதுல ரைமிங் வேற மண்ணாங்கட்டிக்கு, படிக்கிறதுக்கும் படுக்கிறதுக்கும் நேரம் இல்லாம இருக்கு, இதுல நான் எங்க தம்பி டூயட் பாட்டு தெரியுவேன் அப்படின்னு இந்த முண்டக்கலப்ப அப்பட்டமான ஒரு பொய்யை ரெண்டாயிரத்தி பதினொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு விகடனில் கொடுத்த பேட்டியில சொல்லியிருக்கு. தடா சந்திரசேகர் அப்படிங்கிற இறந்து போயிட்டாரு. அவரும் என்ன சொல்றாருனாக்கா, ஏங்க அந்த அம்மாவுக்கு உதவி செஞ்சாரு சீமானு அப்படிங்கிறத தாண்டி அந்த அம்மாவிற்கும் சீமானு சீமானிற்கும் துளி அளவும் தொடர்போ சந்திப்போ கிடையாது அப்படின்னு அந்த தடா சந்திரசேகரன்கிற அந்த கட்சியினோட முக்கிய பொறுப்பாளர் அந்த விகடனில் பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல கல்யாணம் ஆகுது. இப்ப என்ன சொல்றாருன்னா, ஆமா எனக்கு அந்த அம்மாவை தெரியும், ஆமா நான் அந்த அம்மாவோட பழகினேன், ஆமா நான் காசு கொடுத்தேன், ஆமா அந்த அம்மா விருப்பப்பட்டு என்கிட்ட வந்துச்சு நேத்து வரைக்கும். இன்னைக்கு என்ன சொல்றாப்புலனாக்கா, அந்த அம்மா ஒரு பாலியல் தொழிலாளின்னு சொல்றாப்புல. கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம எவ்வளவு வக்கர புத்தி இருக்கும் பாருங்க. இது எங்க எங்க இருந்து வருதுன்னாக்கா, நடிகை, இந்த நடிகைங்கிற மனப்பான்மை இருக்குல்ல, நடிகைனாக்கா அவங்க இப்படித்தான் இருப்பாங்க. அப்ப அந்த பெண் ஒரு நடிகை, ஈஸியா அந்த கம்ப்ளைண்ட் தூக்கி போட்டோம்னாக்கா பொதுமக்கள் நம்பிடுவாங்க. ஏன்னாக்கா நிறைய ஆண்களை கட்டிப்பிடித்து ஆடுகிறார்கள், பழகுகிறார்கள், பார்ட்டின்னு போவாங்க, வெளியில சேர்ந்திருக்கிற போட்டோக்கள் வரும். அப்ப ஈஸியா அந்த குற்றம் சாட்டுகிற ஒரு நபர் நடிகையாக பெண் பாலினமாக இருக்கும் பொழுது, அந்த நடிப்பு தொழிலில் இருக்கும் பொழுது அவர்கள் இப்படியாப்பட்ட நபர்களாக தான் இருப்பார்கள் என்கிற அந்த பொதுப்புத்தி இருக்குல்ல, அந்த பக்கம் நம்மளை திருப்பி விடுறது. அப்ப யாரை முட்டாளாக்க பாக்குறாருனாக்கா, அவர் ஒத்துக்கிறாப்புல இந்த சமயத்துல, ஆமா நான் பழகுனது உண்மை, நான் காசு கொடுத்தது உண்மை, நாங்கள் இருவரும் உடலுறவு கொண்டது உண்மை என்பதை பொது வழியில ஒத்துக்கிறாப்புல. ஒத்துக்கிட்டு அவர் பாலியல் தொழிலாளி அப்படின்னாக்கா, இது அந்த குறிப்பிட்ட விஜயலட்சுமி என்கிற நடிகை மட்டும் சொல்வது அல்ல, ஒட்டுமொத்த நடிகைகளையுமே இவருக்கு குற்றம் சாட்டுகிறார். எனக்கா நடிகை என்பதனால் இந்த குற்றச்சாட்டை சுமத்துறாப்புல. எனக்கா விஜயலட்சுமி அவர்கள் மட்டும் இந்த கம்ப்ளைண்ட் குள்ள கிடையாது. விஜயலட்சுமி கொடுத்த எஃப்ஐஆர்ல வேறு சில பெண்களையும் விஜயலட்சுமி இந்த எஃப்ஐஆர்ல கனெக்ட் பண்றாங்க. வேறு சில பெண்களையும் இவன் இதே மாதிரி பாலியலாக ஏமாற்றியிருக்கிறான், நான் கல்யாணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லி அவர்களை ஏமாற்றியிருக்கிறான். அந்த பெண்களுடைய பெயரையும் குறிப்பிடுறாங்க. நாம் அதை வெளியில சொல்லக்கூடாது, அந்த பேர் அந்த எஃப்ஐஆர்ல இருக்கு, அந்த எஃப்ஐஆர் பப்ளிக்லயும் இருக்கு, நீங்க எடுத்து பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாம சிபிச்சந்தர் அப்படின்னு சீமானோட நெருங்கிய நண்பர், சினிமா துறையில இருக்கும் பொழுது ஒரே ரூம்ல இருந்து ஒன்னாக சாப்பிட்டு ஒரே ரூம்ல இருந்து அதுக்கப்புறம் கட்சி தொடங்கும் பொழுது அவரே கூட இருந்து அந்த கட்சியில பயணிக்கிறாரு. நாம் தமிழ் கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்காரு. அப்புறம் இவருடைய அயோக்கியத்தனங்கள் தெரிந்து கட்சியை விட்டு வெளியேறி விசிகா கட்சியில இன்னைக்கு நல்ல முக்கிய பொறுப்புல இருக்காரு. அவர் ஒரு பதிவு போடுறாரு. விஜயலட்சுமி மட்டுமல்ல, விஜயலட்சுமி அந்த எஃப்ஐஆர்ல குறிப்பிட்ட அந்த மூன்று பெண்கள் மட்டுமல்ல, இன்னும் சில பெண்களை நான் குறிப்பிடுகிறேன் அப்படின்னு சொல்லி இவர் படம் பண்றேன்னு சொல்லி ஆபீஸ் போட்டு சீமான் உட்கார்ந்துருக்கும் பொழுது, உங்களுக்கு நடிக்க வாய்ப்பு தருகிறேன், உங்களை ஹீரோயின் ஆக்குறேன், உங்களை கதாநாயகி ஆக்குறேன், உங்களை முக்கிய நடிகராக்குறேன் என்று சொல்லி மூன்று பெண்களை அவர் பாலியல் வல்லுறவு செய்திருக்கிறார். அந்த மூன்று பெண்களுடைய பெயரையும் அவர் குறிப்பிடுறார். இதே மாதிரி அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கருக்கலைப்பு செய்திருக்கிறார்.
அது சிபிச்சந்திரன் நேரடியா ஒரு கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்காருங்க. யாரோ போற போக்குல எழுதுறது இல்ல, ஒரு ஃபேக் எழுதுறது இல்ல, முக்கிய பொறுப்புல இருக்காரு, கூடவே இருந்தவர் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அப்ப இதையே வேலையா வச்சிருந்திருக்காப்ல, உன்னை நான் கல்யாணம் செய்து கொள்கிறேன் என்று அவர்களுக்கு வாக்குறுதியை கொடுப்பது, அவங்க ஏமாந்தரமாக பழகுறாங்க இல்லைங்களா, உடனே அவர்களை வந்து தன்னுடைய பாலியல் இச்சைக்கு பயன்படுத்துறது, அவங்க கிட்ட உள்ள பணத்தையும் ஆட்டையை போட்டிருக்காப்ல. விஜயலட்சுமி கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய், நீ பாலியல் தொழிலாளின்னு சொல்றிய, சரி அவங்க கூட ஒன்னா அரை நிர்வாணமா இருந்து நீ ஒரு டிக்டாக் பண்ணி அப்ப அவங்க பாலியல் தொழிலாளிங்கிறது உங்களுக்கு தெரியாதா? அவங்க இல்லைங்கிறது வேற விஷயம், நீ சொல்ற அந்த குற்றச்சாட்டை வச்சு கேட்கறேன் நான். சரி, அவங்க பாலியல் தொழிலாளின்னு சொல்ற, அவங்க தானே கூப்பிட்டாங்கன்னு சொல்ற, ஒரு யோக்கியன் என்ன சொல்லுவான்? ஒரு பாலியல் தொழிலில் உள்ள ஒரு பெண் வந்து ஒரு ஆணை வந்து அவங்க விருப்பத்துக்கு கூப்பிடுறாங்கனாக்கா ஒரு யோக்கியன் என்ன சொல்லுவான்? இதுக்கு முன்னாடி அந்த விஜயலட்சுமி அவர்கள் வந்து மூன்று ஆண்களை ஏமாத்திருக்கிறார் அப்படின்னு பொது வெளியில இந்த சீமான் சொல்றாப்புல. அப்ப எல்லா ஆண்களிடமும் இதே வேலையை ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கும் பொழுது, அப்படியாப்பட்ட ஒரு நபர் உன்னை கூப்பிடும் பொழுது ஒரு யோக்கியன் என்ன சொல்லுவான்? அம்மா எனக்கு வேண்டாமா, நான் வந்து நல்ல குடும்பத்துல பிறந்தவன், என்னை விட்டுருமா, நான் அப்படியே எனக்கு சமூக வேலைகள் இருக்கு, எனக்கு படுக்கவும் படிக்கவும் நேரம் பத்தலன்னு சொல்லிட்டு போயிருக்கணும். அப்ப அன்னைக்கு கூப்பிட்டாங்க, அதனாலதான் போனேன், அப்புறம் நான் அதுக்கு காசும் தந்தேன்னு வெக்கமே இல்லாம பொது வெளியில ஒரு கட்சியினுடைய தலைவர், இதுல தமிழ்நாட்டுல மூன்றாவது கட்சின்னு வர சொல்லிக்கிறாப்புல, இவ்வளவு பெரிய ஒரு பாலியல் குற்றவாளி, இவன் இவன் எப்படி நடமாடுறான் பொது வெளியிலங்கிறதான் இல்ல, ஒரு காம கொடூரன், ஒரு பாலியல் குற்றவாளி, ஒரு பாலியல் பொறுக்கி இவ்வளவு சுதந்திரமாக. எனக்கு என்ன டவுட்னாக்கா, ஏன் பிஜேபி இது வரைக்கும் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலங்கிறதான டவுட்டா இருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு பாலியல் குற்றவாளினா இந்நேரம் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக்கி எம்பி சீட்டு கொடுத்து பிரிஜ்வால் ரேவண்ணா மாதிரி அந்த ரஸ்லிங் வீரர்களுக்கு வந்து பெண் வீரர்களுக்கு ஒருத்தவன் பாலியல் தொந்தரவு கொடுத்தான ஒரு எம்பி, உத்தரப்பிரதேச எம்பி, அவனுக்கு கொடுத்தது மாதிரி ஒரு எம்பி சீட்டை கொடுத்து ஜெயிக்க வச்சு அவனுக்கு ஜெட் பிரிவு அல்லது ஒய் பிரிவு இப்படிலாம் சாதாரணமாக வாங்கிக்கிறாங்க எல்லாருமே. ஒய் பிரிவுங்கிறான் ஒருத்தவன், இன்னொருத்தவன் கேட்டா அவன் அந்த ஒரு பிரைவேட் செக்யூரிட்டி போட்டு அவரு தனியாக கன்று வச்சிருக்காப்ல. பிடிக்கும்போது பார்த்தா அவன் என்ன டேய் துப்பாக்கிடா, இல்லை அவன் பாட்டு என்ன துப்பாக்கி இருக்கு துப்பாக்கி, டேய் அவன் ஒரு பாலியல் குற்றவாளி, செக்யூரிட்டி பவுன்சர்னு சொன்னா துப்பாக்கிலாம் வச்சிருக்கான்னு பார்த்தோம். இல்லை, அது அவருடைய பாதுகாப்பு. அவருடைய பாதுகாப்புனா அவர் எங்கேயாவது போகும்போது வச்சுக்கணும், டியூட்டிக்கு வரும்போது அவரே எடுத்துட்டு வர்றாரு. அப்ப ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு ஒரு துப்பாக்கி வைத்திருக்கிற ஒரு செக்யூரிட்டி அவருக்கு கொடுக்கணும்னாக்கா அதுக்கு சில பர்மிஷன்ஸ் வாங்கணும்ல, அங்க உள்ள எஸ்பி கிட்ட பர்மி இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும்ல, இதெல்லாம் அவர் ஃபாலோ பண்ணாரா இல்லையாங்கிற சட்ட சிக்கல்கள் இருக்கு. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு பாலியல் பொறுக்கி இங்க சுத்திக்கிட்டு இருக்கும் பொழுது இங்க உள்ள அமைப்புகள் ஏன் வலுவா கண்டிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மிகப்பெரிய கோபம் இருக்கு. வரும்போது சாணியை கரைச்சி ஊத்தி தகுந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமா இல்லையா? எப்படி இல்லைங்க, அந்த கட்சியில நிறைய பெண் நாளைக்கு என்ன பண்ணுவானாக்கா இதே குற்றச்சாட்டை காளியம்மாளுக்கும் இதே குற்றச்சாட்டை நாளைக்கு வைக்கலாம். காளியம்மாளுக்கா கட்சியை விட்டு உள்ள வந்துட்டாங்க, வேற கட்சியில சேர்ந்து இவனுடைய அயோக்கியத்தனங்களை பொது வழியில் பேட்டியாக அவங்க சொல்றாங்க, மேடை போட்டு இவனுடைய திருட்டுத்தனங்களை மொள்ளமாரித்தனங்களை முடிச்சக்கி வைக்கத்தனங்களை பேசுறாங்கன்னு வச்சுங்களேன். நாளைக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம இதே குற்றச்சாட்டை அக்கா காளியம்மாள் மீதும் வைக்க தயங்க மாட்டான்.
இப்போ ஊர்ல உள்ள பொண்ணுங்களை பூரா நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பியா, அவங்க கட்சியில வந்து சேர்றாங்க அல்லது உங்களோட பழகுறாங்க அப்படிங்கிறதுக்காக நீ நம்ம குற்றச்சாட்டு வைக்கிறோம்னாக்கா அதை நம்ம எப்படி பார்த்துட்டு பொறுமையா இருக்கிறது? அதனால இங்க உள்ள அமைப்புகள்கிட்ட இயக்கங்கள்கிட்ட நான் கேட்கறது என்னன்னாக்கா, நீங்க மற்ற மீட்டு போன்ற அமைப்புகள்லாம் இப்போ எங்க ஏன் அவங்க பேச மாட்டேங்கிறாங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ மீட்டு போன்ற அமைப்புகளா இருக்கட்டும், மற்ற அமைப்புகளா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து இப்படியாப்பட்ட ஒரு பாலியல் பொறுக்கி எப்படி நடமாடுறதுக்கு அனுமதிக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. இது மக்கள் ஒரு மக்கள் மக்கள் ஓரளவுக்கு தான் வந்து ஜனநாயக வழியில பயணிக்கலாம், இதை நம்ம பேசலாம், இல்லை அரசாங்கத்திட்ட கொண்டு போகலாம், நீதித்துறையிட்ட கொண்டு போகலாம் அப்படிங்கிறது ஒரு கட்டம் வரைக்கும் தான் மக்களுடைய அமைதி இருக்கும். அதுக்கப்புறம் போராட்டத்தில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் இறங்கி அப்புறம் மக்களை ஒன்று திரட்டி அது தேவையில்லாத வேலை இல்லை, மக்களுக்கு தேவையில்லாத சுமை இல்லை. அதனால அந்த சுமையை கொடுக்காமல் சட்டம் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதனால இது போன்ற எனக்கா இதுக்குள்ள பெண்களை பற்றின ஒரு தவறான ஒரு புரிதலை மக்கள்கிட்ட ஏற்படுத்தின்னு இருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு முற்போக்காளர்கள் நம்ம கூட்டம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா பெண்களை பற்றின தவறான புரிதலை அவன் தன்னுடைய உடல் இச்சைக்கு பயன்படுத்திக்கிட்டு நீங்க அந்த பொண்ணு திரும்ப வந்து வாழ்க்கை கேட்கும்போது கொடுக்காம இப்ப வந்து அந்த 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 ஒட்டுமொத்த அந்த பெண்ணை மட்டும் இல்ல, அந்த நடிகைகள் என்கிற ஒட்டுமொத்த துறையை சார்ந்த நபர்களையுமே நீ தவறான பாதையில இருக்கு செல்பவர்கள் என்று நீ அடையாளப்படுத்துற. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது. அதனால வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.